ஒரு வயதுக்கு மேலே சில மெடிசனை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும்போது பக்க விளைவு வரதான் செய்யும். அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரட்டைனால பல குடும்பம் பிரிஞ்சதே இருக்குது. குரட்டை யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி பேஷண்ட்ஸு. நான் Dr. R C Satishkumar, Ayurveda மருத்துவர், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம். எந்த மெடிசனுக்கும் பக்க விளைவுகள் இல்லைங்கிறத நம்பக்கூடாது. சாப்பாட்டுக்கே பக்க விளைவு உண்டு. நீங்கள் அதிகமாக எதை சாப்பிட்டாலும் பக்க பக்க விளைவு உண்டு. அதுதான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதே கான்செப்ட் தான் ஆயுர்வேதாலையும். நீங்கள் ஆயுர்வேதாவில் பக்க விளைவு இல்லை தான், ஆனால் அதை கரெக்டாக யூஸ் பண்ணும்போது கரெக்டான ஆயுர்வேதா டாக்டரை பார்த்து பரிந்துரைக்கும் போது தான் அந்த மருந்துகளுக்கு பக்க விளைவுகள் இருக்காது. இப்போ நிறைய பேர் நானும் டாக்டரும் தான் நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த டோஸ் எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரியான மெடிசின்ஸு எந்த மாதிரியான தோஷத்துக்கு கொடுக்கணும், அவங்க எல்லாருக்கும் ஒரே மெடிசன் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஒரு வயதுக்கு மேலே சில மெடிசனை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும்போது பக்க விளைவு வரதான் செய்யும். அதை வந்து நம்ம பக்க விளைவு கேட்டகரியில் நம்ம கொண்டு வரதில்லை. ஜென்ரலாகவே ஒரு மித்துன்னு சொல்லுவாங்க. என்னென்னா மக்களிடையே ஒரு இது நிலவுது, அது வந்து நம்ம ஆயுர்வேத மருந்து போனால் சேஃப்னு. அது ஓரளவுக்கு உண்மை தான். ஆனால் யாரை பார்த்து நீங்கள் சாப்பிட்றங்கிறதுல பொறுத்து. எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து பஸ்மன்னு சொல்கிறோம் ஆயுர்வேதாவில் நிறையா மெர்க்குரியல் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் இருக்குது. அதை வந்து கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில் நம்ம எடுத்துகிட்டு நிறுத்திடணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் கொடுப்பாங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு நாள் கொடுக்குறாங்கன்னா அந்த டைமில் எடுத்துகிட்டு அதை ஸ்டாப் பண்ணிடணும். அதை தொடர்ந்து வருஷக்கணக்கில் சாப்பிட்ரும் போது உங்களுக்கு ஹெவி மெட்டல் டாக்ஸிசிட்டி ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட மருந்து கஷாயமே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து இந்துகாந்த கஷாயம்னு ஒரு கஷாயம் நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷை ப்ரொமோட் பண்ணுச்சு இந்த கோவிடுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சித்தால கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர்லாம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, அதை வாங்கிட்டு அது யூஸ்வலாகவே ஆறு வாரத்துக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. வருஷக்கணக்காக குடிச்சிக்கிட்டு இருந்தால் அப்புறம் வயிறு எரிச்சல் தான் வரும், கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் ப்ளீடிங் வரும், அல்சர் வரும், அதெல்லாம் பக்க விளைவுகள் தான் வரும். எதுவுமே கரெக்டான பரிந்துரைக்கப்பட்ட அளவு, கரெக்டான இடைவெளியில், கரெக்டான மருத்துவரை பார்த்து நீங்கள் எடுக்கும்போது பக்க விளைவுகள் இருக்காது. டயட்டு அது வந்து நோய்க்கான பத்தியமோ தவிர மருந்துக்கான பத்தியம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு சுகர் பேஷண்ட் வராங்க, நாங்கள் மாத்திரை கொடுக்குறோம். போய் நீ சுகரை சாப்பிடுன்னு சொன்னால் சுகர் ஏறிக்கிட்டு தான் போகும். இனிப்பு நிறையா சாப்பிடு, மூணு வேளை சாப்பாடை சாப்பிடு, மூணு வேளை இட்லியை சாப்பிடு, தோசையை சாப்பிடுன்னா சுகர் ஏறிக்கிட்டு தான் போகும். அதே மாதிரி ஒரு வாத நோய் பேஷண்ட், ஒரு முட்டி வலிக்காரங்க வராங்க, முதுகு வலிக்காரங்க வராங்க, நீ உருளைக்கிழங்கு சாப்பிடு, வாழைக்காய் சாப்பிடுன்னு சொன்னால் ஏறிக்கிட்டு தான் போகும். நோய்க்கான பத்தியமே தவிர மரு மருந்துக்கான பத்தியம் மிக மிக குறைவு. சில மருந்துக்கான பத்தியம் இருக்குது, அதை சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ சொல்கிறேன், ஒரு மெர்க்குரி ப்ரிப்பரேஷன் சாப்பிட்றாங்கன்னா அப்போ வந்து பாகா சாப்பிடுவாங்க, அந்த மருந்தை முறிச்சிடுன்னு சொல்லுவாங்க. மருந்தை முறிச்சிடுந்த செல் அந்த மருந்துக்கும் உணவுக்கும் உண்டான ஒரு இடைவினைன்னு நடக்கும். அது இடைவினைங்கிறது பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ஷன். அதை வந்து ட்ரக் ஹெர்ப் இன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க. அது எப்படின்னா cytochrome P four fifty enzymes, அதுக்குண்டான ஆராய்ச்சி த தரவுகள் நிறைய இருக்குது. அது ஏற்படும் போது அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். அது சில டைம் உங்கள் மருந்தோடைய திறனை அதிகப்படுத்தும், சில டைம் மருந்தோடைய திறனே இல்லாமல் பண்ணும். அதனால தான் நம்ம ஏன் ரிஸ்க் எடுக்குன்ட்டு அவங்க ஒரு பத்தியம் சொல்கிறது. இந்த ஆயுஷ் மெடிசின்ஸில் பத்தியங்கிறது நோய்க்கான பத்தியமே தவிர மருந்துக்கான பத்தியம் மிக மிக குறைவு. இப்போ பார்த்தீங்கன்னா கொரட்டை, அது வந்து ஒரு மேஜர் கன்சர்ன். பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஒரு படம் கூட எடுத்தாங்க, குட் நைட்டுன்ட்டு. அந்த குரட்டை இருக்கும் போது குட் நைட்டே இருக்காது, It will be a disasters night. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரட்டைனால பல குடும்பம் பிரிஞ்சதே இருக்குது. பல பேர் ரூமை மாற்றி படுக்கிறவங்களும் இருக்காங்க, ஃபேமிலியோட படுக்காத மாதிரி. அது வந்து குரட்டை விட்றவங்களுக்கு தெரியாது, பக்கத்தில் படுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். குரட்டை விட்றவங்க நல்லா தூங்குவாங்க. ஏன்னா ஆழ்ந்த நிலையில் தூங்கும் போது டீப் ஸ்லீப் இருக்கும்போது தான் குரட்டை வரும். அது என்னென்னா உள்ளே இருக்கிற உங்களுக்கு ஒரு தொண்டையில் இருக்கிற இருவேறு திசுக்கள்னு சொல்லுவோம், அந்த மசில்ஸ் வந்து ஒரு வராசும் போது அது குரட்டை வருது. அதை வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவாங்க, ஹைபாக்சியான்னு சொல்லுவாங்க. ஹைபாக்சியா இந்த சென்ஸ் என்னன்னா ஆக்சிஜன் வந்து கம்மியாகும். அந்த டைமில் அவங்களுக்கு வந்து வேறு வழியில் ஆக்சிஜன் எடுக்கும்போது அது வந்து கொரட்டையான்னு சொல்லுவாங்க. அந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியானுங்கும் போது அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது மருத்துவ சிகிச்சை எடுக்கலை, கரெக்டாக அதுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்காத போது அது பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். அது வந்து மேக்ஸிமம் இப்போ கொரட்டை யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி பேஷண்ட்ஸு, உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். இந்த கொரட்டையை சரியாக ட்ரீட் பண்ணணும்னா டயபெட்டிஸ் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஆராய்ச்சி தரவுகள் இருக்குது. ஏன்னா அது வந்து டைரெக்டாக போயிட்டு உங்களை பேங்க்ரியாஸ் செல் செல்ஸில் அஃபெக்ட் பண்ணி இன்சுலின் செக்ரீஷனை வந்து ஹேம்பர் பண்ணுது, இன்ஹிபிட் பண்ணுது. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இதுவும் வருது, ஒரு சில ஆராய்ச்சி தகவலும் இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து சரியான தூக்கமின்மை, அதாவது லேக் ஆஃப் ஸ்லீப்புன்னு சொல்லுவாங்க, இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைனாலையும் கொரட்டை வருது. அதனால் கொரட்டை வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ அதிக எடை உள்ளவங்க உடல் எடை குறைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் டைம் சாப்பிடாததும் கொரட்டை வரும். நீங்கள் சாப்பிட்டோன்னே தூங்க போகிறது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த அல்சர் ரிஃப்ளெக்ஸ் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு தூக்கமின்மையாக இருக்கும். அதன் மூலமாக கொரட்டை வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வே அதை வந்து various factors involve in the snoring. இந்த ஆயுர்வேதத்தில் அழகாக அந்த ஸ்னோரிங்கை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குண்டான மருத்துவ முறையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கஷாய தாராங்கிறது ஓரளவுக்கு வந்து தூக்கமின்மைக்கு வந்து நல்ல பலன் அளிக்கும். அந்த கஷாய தாராலே நிறைய இது இருக்குது. இந்த முஸ்தா போட்டு பண்ணுறது, திரிஃபலா தாரா, அந்த மாதிரி நிறைய தாரா முறைகள் இருக்குது. அது மாதிரி தைல தாரான்னு சொல்லுவோம். ஒரு க்ஷீரபலா தைலத்தையோ பிரம்மி கிருத்தத்தை வச்சு பண்ணுறதுக்கெலாம் அது அது வந்து தூக்கத்துக்கு ப்ளஸ் ஒரு அபியங்கம்னு சொல்ல சிரோ அபியங்கம்னு சொல்லுவோம், தலைக்கு ஒரு மசாஜ் பண்ணுறதுக்கு. அந்த இதுக்கு வந்து குரட்டைக்கு வந்து சிறந்த பஞ்சகர்ம சிகிச்சை என்பது நஸ்யம்னு ஒரு முறை இருக்குது. அது என்னன்னா, மூக்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட மருந்துகளை ரெண்டு சொட்டு மூணு சொட்டு வந்து நம்ம டெய்லியும் விடுறது. அது ஒரு ஏழு நாளோ ஒரு ஃபோர்டீன் டேஸோ தொடர்ந்து விட்டுட்டு வரும்போது உங்களுக்கு நேச்சுரலாகவே கொஞ்சம் கொஞ்சமாக குரட்டை விடுறதுக்கான சான்சஸ் கம்மி. அதை வந்து நம்ம வீட்டிலேயே கூட சில பேர் ட்ரை பண்ணலாம். அது எப்படின்னா, நீங்கள் இந்த பிரம்மின்னு ஒரு இலை இருக்கும், அதை வல்லாரை மாதிரி ஒரு அது வந்து பிரம்மின்னு ஒரு மூலிகை. அந்த பிரம்மியை வந்து நெய்யோடு சேர்த்து காய்ச்சிட்டு அந்த நெய்யை வந்து ரெண்டு சொட்டு மூக்கில் நம்ம விட்டுக்கிட்டே வரும்போது அது நீங்கள் டைரெக்டாக விடுறதுக்கு முன்னாடி ஒரு அறிவுரையை எடுத்துக்கிறது நல்லது. ஒரு Ayurveda டாக்டரை பார்த்து அது எப்படி பண்ணணும், ஏன்னா அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. கழுத்தை வந்து கரெக்டாக அந்த டிகிரியில் திருப்பி அந்த நெய்யை விடணும். இல்லைன்னா அது சம்டைம்ஸ் நேராக போய் ஹீட் பண்ணும்போது ஒரு இரிட்டேஷன் ஏற்படும் உங்களுக்கு. அதனால் வந்து ஒரு ஆயுர்வேத டாக்டரை பார்த்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை ஒரு கோர்ஸ் ஆஃப் நசியம் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு ஆயுர்வேத டாக்டரை டைரக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறது மிக மிக நன்று.